ஒரு டப்பிங் யூனியன்ல வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் ரீதியாக சில பிரச்சனை இருக்கு அப்படின்னா ரெண்டு பெண்களை வந்து குரல் கொடுக்குறாங்க. அந்த பெண்களுக்கு ஆதரவாக வந்து chinmayi எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சேர்றாங்க. அப்படியே 1 2 3 பேர் சேர்ந்து இந்த மீ டூ அப்படிங்கிற ஒரு இயக்கமாக கொண்டு வர்றாங்க. அதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியும். இது அதோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரைக்கும் vairamuthu மேல் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டோ வழக்கோ இது வரைக்கும் அவங்க கொடுத்ததில்ல. எந்த ஆதாரத்தையும் அவங்க காமிச்சதில்லை. ஒரு ஃபோன் காலில் பேசியிருக்கிறாரு, ஆபாசமா மெசேஜ் அமைச்சிருக்காரு, ஃபோன் பண்ணியிருக்காரு, வாய்ஸ் நோட் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற எந்த விதமான ஒரு எவிடன்ஸும் இது வரைக்கும் காமிக்கல.
மெசேஜ்.
ஆனால் தொடர்ந்து குற்றத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சா அதுக்கு ஆதாரம் தேவைப்படாதா? நான் அப்படிதான் கேட்கறேன். இப்போ நீங்கள் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறப்ப 1000 ஆதாரம் கேட்பாங்க. ஒரு பெண் ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறப்ப எந்த ஆதாரத்தை நீங்கள் காமிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு
அதாவது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்க எப்படி ஆதாரத்தோட சொல்றது?
இல்லை, உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க
அதாவது இந்த மாதிரி விஷயத்தை எப்படி சொல்றது? அது எங்கள் பெண்மை கலங்கப்பட்டு விடும் அப்படிங்கிற மாதிரி அந்த டோன்ல கூட அவங்க சொல்லலாம் இல்லையா?
இல்லை, நம்மள்ட்ட பொது வழியில் கொடுக்க வேணாம், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க.